எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளை, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் பவித்ரன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற திருப்பதி ஏழுமலையான தாங்க தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கோம். அந்த காட்சிகளை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம இப்போ அலிபிரிமேட்டு வழியாக தான் மலையேற்றம் ஏற போகிறாங்க. திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க நம்ம இப்போ அலிபிரிமேட்டு நடைபாதையில் போக போகிறோம். இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கோவில் நகரமான காஞ்சிபுரத்துலேருந்து ரயில் நிலையத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரயிலில் வந்து பார்த்திங்கன்னா போனாங்க. அந்த காட்சிகளை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. காஞ்சிபுரம் ரயில் நிலையத்திலேருந்து ரயில் ஏறி போய் நம்ம ஆந்திர மாநிலத்தில் இருக்கிற திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ண காட்சிகளை பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்க வந்துடுறேன். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஆன்மிக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இது போல் பல்வேறு வகையான ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் தட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருப்பதியில் அடிவாரத்தில் இருக்கிற அலிபிரிமெட்டு நடைபாதை இருக்கும். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலையேற்றம் ஏற போகிறோங்க. மலையேற்றம் ஏறும்போது நிறைய வழிமுறைகள்லாம் மாறி இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த மலையேற்றம் ஏறிக்கிட்டு இருக்கேங்க. அப்பப்போ எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு முறை இந்த மலையேற்றம் ஏறி இருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே தான் இருக்கும், சரியான ஞாபகம் இல்லை. ஆனால் சிறு வயதுலேருந்தே ஏறி இருக்கேன். அப்போ இருந்ததுக்கும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் நிறையவே இருக்குங்க. அது என்னெல்லாம் அப்படின்றத நம்ம ஏறும்போது பார்க்கலாம். இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா மலையேற்றம் துவங்குது. இங்கே பாருங்கள், படிக்கட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூதெல்லாம் செஞ்சு மலையேற்றம் வந்து ஏற ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருப்பதி அலிபிரிமெட்டு நடைபாதையோடைய படியேற்றம் துவங்குது. இங்கேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வணங்கிட்டு மலையேற்றம் ஏற துவங்கலாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலையேற்றம் ஏறும்போது என்னெல்லாம் பார்க்கலாம், என்னெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா கூட்ட கூட்டமாக வேறு போகணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா சிறுத்தையோட நடமாட்டம் அதிகமாக இங்கே இருக்குது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அதனால் தனியாக யாரும் போகக்கூடாது, கூட்ட கூட்டமாக போகணும் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற வனத்துறை இங்கே காவலர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கங்க. இது வனப்பகுதி அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா சுற்றி காவலர்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம படியேறி வந்துட்டோங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்தில் ரெண்டு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளோட அவதாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலே கோபுரத்தில் சிற்பங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மலையேற்றம் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராஜகோபுரம் இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் அங்கே பார்க்குறீங்க பாருங்க. அந்த கோபுரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பெருமாள் கோவில்லாம் இருக்குது. அதை நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு முதல் கோபுரம் இப்போ நம்ம மலையேற்றத்தில் பார்க்குறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தம கோபுரம் அப்படின்னு இருக்குது. இந்த முதல் கோபுரத்தை நம்ம கடந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செக் பாயிண்ட்லாம் இருக்குங்க. ஏன்னா இது வனப்பகுதி அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. இப்போ நம்ம ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்கோம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலையேற்றம் துவங்குறோங்க. இப்போ நம்ம மலையேற்றம் துவங்கினா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளவே இந்த இடம் வந்துடுங்க. இப்போ நம்ம இந்த முதல் ராஜகோபுரத்தை வந்து கடக்கிறோம் மலையேற்றத்தில்.
இப்படி போகும்போது இந்த ராஜகோபுரத்தில் வந்து பாருங்கள், சிற்பங்கள்லாம் வேலைப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரே கல்லில் நேர்கோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உயரமாக சிற்பங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பாறையை பாருங்கள், ஒரே பாறையில் செதுக்கி வச்சா போல் இருக்குது. ரொம்ப ஹைட்டில் இருக்குங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வரும்போது நான் சொன்னேன்லங்க, முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா செக் பாயிண்ட் இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இங்கே மச்ச அவதாரத்தில் பெருமாள் சிலைகள் இருக்குது. இதை போல் மலையேற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுடைய அவதாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிற்பமாக வடிவமைச்சிருப்பாங்கங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம செக் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோங்க. நம்மளுடைய பேக்கை வந்து பார்த்திங்கன்னா இங்கே பரிசோதிப்பாங்க, நம்மளே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணுவாங்க. செக் பாயிண்ட்லாம் வந்து நல்லா விசாரிக்கிறாங்க, நல்லா தெளிவாக செக் பண்ணுறாங்கங்க. பேக்கில் என்னெல்லாம் இருக்குது, எலக்ட்ரானிக் ஐட்டம் இருக்குது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு சிஸ்டம் இருக்குது, அது நல்லா தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. இப்போ நம்ம செக் பாயிண்ட்லாம் முடிச்சுட்டு நம்ம மலையேற்றம் ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம செக் பாயிண்ட்லாம் முடிச்சுட்டு மலையேற்றம் ஏறிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வனவிலங்குகளை நம்ம பார்க்கலாங்க. புள்ளிமான், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கழுதை, அப்புறம் சிங்கவால் குரங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காட்டு அணில், இது போல் இன்னும் பல அனிமல்ஸு, சில காட்டுப்பூச்சிகள், இது போல் நிறைய பார்க்கலாங்க. ஏன்னா இது காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அங்கங்கே இது போல் அனுமருக்கு பாறையில் சிலைகள், அப்புறம் சிற்பங்கள் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மலையேற்றத்தின் போது நீங்கள் நிறைய நோட் பண்ணலாங்க, பார்க்க வேண்டியது அவ்வளோ இருக்குது. அப்படி ஏறும்போது முதல்ல இங்கே வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கு சன்னதி இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நான் சொன்ன ஆரம்பத்தில் சொன்னலாங்க, போகும்போது அங்கங்கே பெருமாளுடைய அவதாரங்கள்லாம் சிற்பமாக வடிவமைச்சிருப்பாங்கன்னு அந்த காட்சிகள்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள். இது போல் மலையேற்றம் முடிகிற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது போல் பெருமாளுடைய அவதாரங்களுடைய சிற்பங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ படிக்கட்டு ஏறி இருக்கோம், இன்னும் எவ்வளோ ஏறணும் அப்படின்ற மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க போர்டில், அதெல்லாம் பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆழ்வார்களுடைய சிலைகள் வந்து பார்த்திங்கன்னா மேலே மலைக்கு உச்சியில் போகும்போது இருக்குங்க. அப்படி போகும்போது இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி மலையேற்றத்தில் முதல் ராஜகோபுரத்தை கடந்து வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இரண்டாவது கோபுரத்தை பார்க்குறோங்க பாருங்கள். இப்போ நம்ம பார்க்குறது இரண்டாவது கோபுரம். இப்போ நம்ம கடக்கிற இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது மைசூர் கோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இதை நம்ம கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ மலைப்பாதையில். இப்போ நம்ம முந்நூற்றி ஐம்பது படிகள் ஏறி இருக்கோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதை கடந்தவொடனே இங்கே வந்து பார்த்திங்கன்னா கஜேந்திர மோட்சம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா யானைக்கு வந்து பெருமாள் காட்சி அளித்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதனால் இது வந்து ஒரு கஜேந்திர மோட்சம் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்கங்க. யானைக்கு மோட்சம் அளித்த இடம். அது நம்ம மலையேற்றத்தில் இடது புறத்தில் பார்க்கலாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு போய்கிட்டு இருக்கோம். நான் ஆரம்பத்தில் சொன்னாங்க வீடியோவில் இடையில அங்கங்கே இது போல் அனுமருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலைகள் சிற்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாறையில் செதுக்கி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் நிறைய இடத்துல நோட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மலையேற்றம் ஏறும்போது மட்டும்தான் நோட் பண்ண முடியும். நம்ம மலைக்கு பஸ்ஸில் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா வெறும் இயற்கையை மட்டும்தான் நம்ம காட்சிகளை ரசிக்க முடியும். இப்படி போகும்போது நம்ம நிறைய இது போல் பெருமாளுடைய சிற்பங்கள், வனவிலங்குகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையை ரசிக்கலாம். இன்னும் நிறைய விஷயத்த நோட் பண்ணலாம். நீங்கள் மலையேற்றம் ஏறினா மட்டும் இது போல் நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டு போக முடியும்.
உறவுகளை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மலையேற்றத்துடைய இரண்டாயிரம் படிகளை கடந்து வந்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஸ்பாட்டுங்க இந்த திருப்பதி மலையேற்றத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா காளி கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இந்த திருப்பதி நடைபாதையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அலிபிரி மெட்டு நடைபாதையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடங்க. இது சரிபாதி அப்படின்னு சொல்லுவாங்கங்க மலையேற்றத்தில். இது காளி கோபுரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேஸ். இப்போ நம்ம ரெண்டாயிரம் படிகளை கடந்து காளி கோபுரத்தை ரீச் பண்ணியிருக்கோங்க. நம்மளுடைய இந்த திருப்பதி நடைபாதை அலிபிரி மெட்டு நடைபாதை வழியாக இரண்டாயிரம் படிகளை கடந்து காளி கோபுரம் வந்து அடைஞ்சிருக்கோம். இங்கே வந்து பாருங்கள், ஒரு பழைய சின்ன கோவில் இருக்குது காளி கோபுரத்துக்கு எதிர்க்கவே. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு எதிர்க்க தான் வந்து பார்த்திங்கன்னா காளி கோபுரம் இருக்குது. அந்த சின்ன கோவில் ரொம்பவே ப சிதலமடைஞ்சிருக்கு, ரொம்ப பழமையானதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்போ நம்ம காளி கோபுரம் க தரிசனம் பண்ணிக்கிட்டு காளி கோபுரத்து வழியாக நம்ம மலையேற்றம் துவங்கிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்கள் இந்த மலையேற்றம் ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இது போல் போர்டு வச்சுருப்பாங்கங்க, பேனர். அதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுத்தைகள், கரடிகள் இதெல்லாம் நடமாட்டம் இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் சேஃபாக போகணும், தனியாக போகக்கூடாது, கும்பலாக போகணும் அப்படின்றத போல் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே நீங்கள் இதை போல் பார்க்கலாங்க. ஏன்னா சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை நடமாட்டம் அதிகமாக இருக்குது, மக்களையும் பக்தர்களையும் தாக்கி இருக்குங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அங்கங்கே கூண்டுலாம் கூட வச்சுருப்பாங்கங்க. அந்த சிறுத்தை பிடிக்க முயற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் மிட் நைட்லலாம் இந்த மலையேற்றம் ஏற அனுமதிக்கிறது இல்லை. விடியற் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா மலையேற்றம் ஏற அனுமதிக்கிறாங்க. நைட்டு ஒரு எட்டு மணிக்குள்ளேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்கங்க. அதாவது அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நைட்லலாம் மலையேற்றம் ஏற அனுமதிக்கிறது இல்லை. ஏன்னா கரடிகள், சிறுத்தைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடமாட்டம் இருக்குதுன்றதுனால. நீங்கள் மலையேற்றம் ஏறணும்னா பகல் நேரத்தில் இருங்க, அதுவும் தனியாக ஏறாமல் கும்பலாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸாக வந்தாலும் சரி, ஃபேமிலியாக வந்தாலும் சரி, நீங்கள் தனியாக வந்தாலும் எதனா கூட்டத்தோட கூட்டமாக போங்க. அப்படி போகும்போது நீ நம்ம இது போல் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தாங்க நிறைய வனவிலங்குகளை பார்க்கலான்னு. அப்படி இப்போ இங்கே வந்து பாருங்கள், இது வந்து கழுதைன்னு நினைக்கிறேங்க, காட்டு கழுதைன்னு நினைக்கிறேன்.
எனக்கு சரியாக இந்த விலங்கோட பேர் தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். மலையேற்றம் ஏறும்போது அங்கங்கே நீங்கள் இது போல் பெருமாளுடைய அவதாரங்கள், ஆழ்வார்களுடைய சிலைகள் இதெல்லாம் பார்க்கலாம். அதெல்லாம் பாத் பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். உறவுகளை, நம்மளுடைய இந்த திருப்பதி அலிபிரி மெட்டு நடைபாதை வழியாக வரும்போது நம்ம ராஜகோபுரம் வந்து அதெல்லாம் கடந்து வந்ததுக்கப்புறம் காளி கோபுரம் எப்படி ரெண்டாயிரம் படிகளை கடந்த உடனே முக்கியமான ஸ்பாட் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அனுமர் சிலை இருக்குங்க. இந்த ஆஞ்சநேயரை வணங்கிட்டு நம்ம மலையேற்றம் துவங்குறாங்க. இந்த ஆஞ்சநேயரும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஸ்பாட் மலையேற்றத்தில். அதாவது இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்றதை நம்ம கணிக்கிறதுக்கும் எங்கெல்லாம் ஒரு முக்கியமான ஸ்பாட் இருக்கும் அப்படின்றதெல்லாம் கணிப்பாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா மலையேற்றத்தில் ராஜகோபுரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காளி கோபுரம், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அனுமர் சிலைங்க. இது ரொம்ப உயரமான சிலை பாருங்கள். வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இந்த உயரமான அனுமன் சிலையை வணங்கிட்டு நம்ம மலையேற்றம் துவங்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய இந்த அலிபிரி மெட்டு நடைபாதையில் இந்த ஆஞ்சநேயர் சிலை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஸ்பாட்டாக இருக்குங்க. இந்த ஆஞ்சநேயரை வணங்கிட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா சின்ன மூலவர் இருப்பாருங்க அந்த ஆஞ்சநேயருக்கு. அவரையும் நம்ம வணங்கிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது அந்த அனுமருக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடந்து வந்த பாதையில் என்னென்ன முக்கியமான ஸ்பாட்லாம் இருக்குது, எதெல்லாம் கடந்து வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு போர்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ அனுமர் சிலையாண்ட இருக்கும். இன்னும் இங்கேருந்து ரெண்டு கோபுரம் கடக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம அதுபடி போய்கிட்டு இருக்கோம். அப்படி இடதுபுறத்தில் வந்து பார்த்திங்கன்னா அனுமருக்கு இடதுபுறத்தில் ஏறும்போது இங்கே ஒரு மியூசியம் இருக்குங்க. அந்த மியூசியம் பார்க்குறோன்னாலும் நீங்கள் போய் பார்க்கலாம். அது உள்ளே நான் போனதில்லை, வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை கண்டிப்பாக போகிறேங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம போகும்போது இங்கே பாருங்கள், அங்கங்கே மான்கள்லாம் இருக்குது. இங்கே மான் கூட்டங்கள் இருக்குது பாருங்கள். புள்ளி மான் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம மலையேற்றம் துவக்கத்தில் பார்த்து வந்து பெரிய மான், இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன மான்கள்லாம் இருக்குங்க. ரோலை இப்படி நம்ம இப்போ மான்கள்லாம் பார்த்துட்டு போகும்போது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே அணிலையும் பார்க்குறோம் பாருங்கள். இது காட்டு அணில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பாப்பா அந்த காட்டு அணிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஸ்நாக்ஸ் கொடுக்குது. அதுவும் வந்து வந்து பார்த்திங்கன்னா வாங்குதுங்க.
இது ஓட்டப்படியாக முறுக்க தருது பாப்பா. அது வந்து இந்த அணில் வந்து எவ்வளோ அழகாக வாங்க வருது, சாப்பிட வருதுன்னு பாருங்கள். இது போல் உணவு அளிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே போர்டு மென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் வந்து அது எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து இந்த மைக்கா கவரோட கொடுப்பாங்க, வனவிலங்குகளுக்கு ஏதாவது ஆபத்து வரும் அப்படின்றதுனால வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஓட்டாவில் தான் கொடுக்குது, இதனால் பெருசாக ஆபத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் அங்கங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுக்குறாங்கன்னா, இங்கே வனப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விலங்குகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு அளிக்கக்கூடாது அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காட்டு அணில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு மலையேற்றம் துவங்கிக்கிட்டு இருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மலையேற்றம் ஏற்றம் இறக்கமாக இருக்குங்க. இப்போ நம்ம மலை ஏறி வந்தால் போல் இருந்துச்சு. இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டவுனாக போகுது பாருங்கள். இதெல்லாம் கடந்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏழுமலையான வந்து தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது வழியில் இடையில இது போல் நிறைய சன்னதிகளை பார்க்கலாங்க. அனுமருக்கு, பெருமாளுக்கு இதை போல் நீங்கள் இடையில மலையேற்றம் முடியறதுக்குள்ளே இது போல் ஒரு அஞ்சாறுக்கு மேலே துணை சன்னதிகள், சிறிய சன்னதிகள்லாம் நீங்கள் வழிபட்டுட்டு போகலாம். அதெல்லாம் பார்த்துட்டு போகும்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா கார்டன் போல் அமைச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே கிருஷ்ணர் நடனம் ஆடுற போல் ஒரு காட்சி நாகத்து மேலே இந்த கார்டன் போல் மெயின்டைன் பண்ணுறாங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேருந்து ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கணும்னா இந்த இடம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வனப்பகுதின்றதுனால நீங்கள் வந்து ரொம்ப உள்ளெல்லாம் போகாதீங்க, மே வெளியவே இருந்து ரசிச்சுக்கிட்டு வாங்க. இதுபோல் துணை சன்னதிகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க. அதுபோல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மருக்கு சன்னதி இருக்குது பாருங்கள். வலதுபுறத்தில் நம்ம மலையேற்றம் ஏறும்போது இந்த நரசிம்மர் சன்னதியை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நரசிம்மரை வணங்கிட்டு இப்போ நம்ம மலையேற்றம் துவங்கிக்கிட்டே இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஏறும்போது அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி அங்கே பாப்பா அணிலுக்கு சாப்பாடு கொடுத்ததில் போட்டோவில் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே போகும்போது இது மறுபடியும் அணில் வந்திருக்கு பாருங்கள். இது போல் காட்டு அணில்கள்லாம் இங்கே இந்த மலையேற்றத்தில் நிறைய இருக்குது. நீங்கள் அங்கங்கே பார்க்கலாம். மான்களையும் அங்கங்கே பார்க்கலாங்க. இன்னும் காட்டு உயிரினங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. அதெல்லாம் ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது உங்களுக்கு கண்ணில் புலப்படுங்க. இதுக்கு முன்னாடி வரும்போது இந்த இப்போ நம்ம மலை இரும்பு பாதை அமைச்சிருக்காங்க அங்கே ரோட்டுக்கு மேலே. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது இல்லைங்க. இது முதல் முறையாக நான் வரும்போது பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் ஐந்தாறு முறைக்கு மேலே வந்திருக்கேன். அப்போது இந்த பாதை கிடையாது. கீழே ரோடு இருக்குது பாருங்கள். அந்த ரோட்டை வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பண்ணுறா போல தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பு பாலம் அமைச்சிருக்காங்க. அதனால் நம்ம ரோட்டை கிராஸ் பண்ண தேவையில்ல, ஈஸியாக மேலே ஏறி அந்த பக்கம் கடக்கலாங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த படிக்கட்டு அது வழியாக தான் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த பாலம் கட்டுறதுக்கு முன்னாடி நடந்து வந்து இந்த வாகனங்கள்லாம் வருதா இல்லையான்னு பார்த்து நம்ம கிராஸ் பண்ணுறா போல் இருக்குங்க. நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்குங்க இந்த திருப்பதி மலையேற்றத்தில். இப்போ அந்த படிக்கட்டு வழியாக தான் இறங்கி வந்திருக்கணும். ஆனால் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இரும்பு பாலம் அமைச்சிடவே நம்ம மேலே ஏறி ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆபத்தும் இல்லாமல் இந்த ஆப்போசிட்டில் வந்துட்டோங்க. இந்த திருப்பதி தேவஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா இது போல் நிறையா சிறப்பான முயற்சிகள்லாம் எடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க.
இப்போது நம்ம இது வரைக்கும் படிக்கட்டு ஏறி வந்தாலுங்க இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாலையில் நடக்கிற போல் இருக்குங்க. இங்கேருந்து நடக்கும்போது வியூ பாயிண்ட்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் வீடியோவில் பாருங்கள், ஊட்டி கொடைக்கானல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற போல் காட்சி அளிக்குங்க. பனிமூட்டங்கள்லாம் இருக்கும் மலையை சுற்றி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காற்றாலையெல்லாம் இருக்குங்க. இந்த காற்றாலைகள், இந்த மலைகள், கா மரங்கள், இதெல்லாம் மேகங்கள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இயற்கையாக ஃபோட்டோலாம் எடுக்கிறனாங்களும் நேச்சுரல் பிக் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த சாலை மார்க்கமாக போகும்போது நீங்கள் அப்படி பார்க்கலாங்க. இப்போ சமீப காலமாக கொஞ்சம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து அங்கங்கே சிறிய அருவி போல் இருக்குங்க பாருங்கள். இந்த பாறைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீர் கசிக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சிறிய அருவி போல் ஊற்றுதுங்க. இந்த வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதிர்க்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ் இருக்காங்க. அங்கே யாரும் இங்கே வந்து இறங்கி குளிக்கக்கூடாது, தண்ணியில் விளையாடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டிக்காக ஒரு போலீஸ் வந்து ஆப்போசிட்டில் இருக்கார். இது திடீர்னு ஏற்படுற இந்த மழைக்காலங்களில் ஏற்படுற அருவிங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம மலையேற்றம் துவங்கிக்கிட்டு இருக்கோம். இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இந்த போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பஸ், நான் பஸ்லேயும் இந்த மலையேற்றம் ஏறி இருக்கேன். அப்படி ஏறும்போது நீங்கள் இந்த இயற்கை இப்போ வீடியோவில் பார்க்குறீங்களா விஷுவல் பாயிண்ட் இயற்கை, இதை மட்டும்தாங்க நீங்கள் ரசிக்க முடியும். ஆனால் நீங்கள் நடந்து போனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயத்தை பார்க்கலாம், அங்கே நோட் பண்ணலாம். ஆமாங்க, அதனால் நீங்கள் இந்த மலையேற்றம் நடந்து ஏறி இருக்கீங்களா, உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றதையும் கேட்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை பஸ்ஸில் போயிருந்தாலும் உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பஸ்லேயும் போயிருக்கேன், நடந்து போயிருக்கேன். ஆனால் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் நடந்து தான் போயிருக்கேன். ஏன்னா அந்த அனுபவம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. சொல்லியிருந்தாலுங்க இங்கே மழைக்காலம் வந்ததுனால சிறிய சிற்றருவி வந்து பார்த்திங்கன்னா பாறைகள் உருவாகுதுன்னு அந்த தண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா சாலைகள் மார்க்கமாக வந்து ஓரமாக போகுது பாருங்கள். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஒருவேளை இப்போ நம்ம இந்த திருப்பதி மலையேற்றத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் சிங்கவால் குரங்கு. இதையும் நீங்கள் அங்கங்கே அதிகமாக பார்க்கலாங்க. முகம் வந்து பார்த்திங்கன்னா சிங்க வடிவத்துலேயும் வாலம் வந்து பார்த்திங்கன்னா சிங்க வடிவத்தில் இருக்குங்க. ஆனால் இது குரங்கு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை சிங்கவால் குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது பெரும்பாலும் கோவில்கள், மலைகள் இங்கெல்லாம் தான் காணப்படும். நார்மலான இடத்துலலாம் இருக்காதுங்க. இங்கே பாருங்கள் வியூ பாயிண்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அங்கேருந்து கொண்டை ஊசி வளைவு போல் இருக்குது. அதில் கடந்து பேருந்துலாம் வருது. அதெல்லாம் வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள் சப்த கன்னிகளுக்கு ஆலயம் இருக்குது. மலையேற்றம் ஏறும்போது அந்த பாறைகளுக்கு இடையில இருக்குது, இட இடது புறத்தில் இருக்குங்க. இப்படி போகும்போது இங்கே ஒரு மரத்தில் நான் பார்த்தேங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த இலைகளை வச்ச ஒரு கூடு கட்டியிருக்கு. என்ன பூச்சி அப்படின்னு சரியாக தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக க கூடு கட்டியிருக்கு பாருங்கள், இலைகளை இலைகளை எல்லாம் மடக்கி. அடுத்ததாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே காட்டு சிலந்தியை பார்க்குறோம் பாருங்கள்.
இது போல் பெரிய சிலந்தி இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. இது போல் காட்டு பகுதிகளில் மட்டும்தான் பார்க்க முடியுங்க. அதனால தாங்க சொல்கிறேன், மலையேற்றம் ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா இது போல் நிறைய நம்ம மலையேற்றம் ஏறுனா மட்டும்தான் இதை போலலாம் நிறைய பார்க்க முடியும். நம்ம பேருந்தில் வந்தால் பார்க்க முடியாது. இந்த மலை இல்லைங்க, பெரும்பாலும் நீங்கள் எந்த எந்த பெரும்பாலும் ட்ரெக்கிங் பண்ணுற எல்லா பிளேஸுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது போல் விசித்திரமான அற்புதமான காட்சிகள்லாம் நிறைய பார்க்க முடியும். ஒருவேளை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த அலிபிரி மெட்டு நடைபாதையோடைய முக்கியமான ஸ்பாட்டு வந்து இருக்குங்க. அவங்க மலையேற்றம் இங்கிருந்து இந்த கோபுரத்தை கடந்து வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டுகள் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட படிக்கட்டுகள் தான் இருக்குது. அதை கடந்தால் மலையேற்றமே நிறைவடையுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொகாலிமெட்டு கோபுரம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா இதை கடந்தவுடனே படிக்கட்டுகள் நெட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக காட்சியளிக்கும். இந்த கோபுரத்துக்கு பின்னாடி இருந்து பார்க்கும்போது வியூ பாயிண்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மொகாலிமெட்டு கோபுரத்தை கடந்து நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வரைக்கும் நம்ம சாலை மார்க்கமாக வந்துடலாங்க. அதை கடந்து வந்தவுடனே இந்த கோபுரத்துக்கு பின்னாடி இருக்கிற வியூ பாயிண்ட் பாருங்கள். மலைப்பகுதி எவ்வளோ சூப்பராக இருக்குது, காட்சி அளிக்குதுன்னு. இங்கிருந்து நம்ம கிட்டத்தட்ட ஐநூறு படிகளுக்கு மேலே போகணும்னு நினைக்கிறேன். இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆமாங்க, ஐநூற்றி ஐம்பது படிகள் கடந்தால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலையேற்றம் நிறைவடையுது. மூவாயிரம் படிகளை நம்ம கடந்து வந்திருக்குங்க. மொத்தம் மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படிகளை கொண்ட இந்த அலிபிரிமெட்டு நடைபாதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த மொகாலிமெட்டு கோபுரத்தை கடந்தோடனே இடதுபுறத்தில் உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சன்னதி இருக்குது, கோவில் ராமானுஜருங்க நினைக்கிறேங்க. இவர் சன்னதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வணங்கிட்டு நம்ம போய்கிட்டு இருக்கோங்க. அவருடைய கால் தடம் நினைக்கிறேன். அதை வணங்கிட்டு இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இப்படி போகும்போது வலதுபுறத்தில் இங்கே பாறையில் வந்து பார்த்திங்கன்னா அனுமனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலைகள் செதுக்கியிருக்காங்க. இது போல் நீங்கள் மலையேற்றத்தில் அதிகமான காட்சிகள் பார்க்கலாங்க அனுமருக்கு. ஏன்னா பெருமாளுடைய ராமருடைய தீவிர பக்தருங்க அனுமர். அதனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே முக்கியத்துவம் அதிகமாக இருக்குது இந்த திருப்பதியில். ஒருவேளை இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த அலிபிரிமேட்டு நடைபாதை வழியாக திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கும்போது இந்த மலையோட முக்கால்வாசி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா திருமாலுடைய அவதாரங்களுடைய சிற்பங்கள்லாம் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக ஆழ்வார்களுடைய சிற்பங்கள் பார்க்கலாங்க. அந்த ஆழ்வார்களுடைய சிற்பங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பேர், அவருடைய குறிப்புகள், அவரை பற்றின சின்ன வரலாறு இதெல்லாம் இருக்குங்க. அந்த போர்டை காமிச்சிட்டுனா நான் உங்களுக்கு அந்த சிற்பங்களை காட்டுவேன். நீங்கள் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அதை பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க.
ஒருவேளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த திருப்பதி அலிபிரி மெட்டு நடைபாதை வழியாக ஏழுமலையான தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கோம். அப்படி போகும்போது இந்த மலையேற்றம் நம்ம கிட்டத்தட்ட நிறைவு அடைஞ்சிட்டாங்க. ஆமாங்க, அதை தெரியுது பாருங்கள். அத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையேற்றம் படிக்கட்டுகள் நிறைவடையுது. மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் இத்துடன் நிறைவடையுதுங்க. வெற்றிகரமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் பயணம் மேற்கொண்டு மலையேற்றம் ஏறி நம்ம வெற்றிகரமாக மலையேற்றம் முடிச்சிட்டோங்க. இங்கிருந்து சாலை மார்க்கமாக போனால் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுமலையான் கோவில் இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அலிபிரி மெட்டு வழியாக ஏறும்போது அழகான அற்புதமான அசி அதிசயமான காட்சிகள்லாம் நிறைய பார்த்துருப்பாங்க. இந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இது போல் காட்சிகள்லாம் பார்க்கணுன்னா மலையேற்றம் ஏறி வந்தால் மட்டும்தாங்க முடியும். ஒருவேளை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் வெற்றிகரமாக திருப்பதி அலிபிரி மெட்டு நடைபாதை வழியாக திருப்பதி மலையேற்றம் ஏறி முடிச்சிட்டோங்க. நம்ம இந்த வீடியோவில் அலிபிரி மெட்டு வழியாக நடைபாதை வழியாக ஏறி முடிச்சிட்டோங்க. இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான ரெண்டு மணி நேரத்தில் தரிசனம் பண்ண முடியும். அதுக்கான வழிமுறைகள் தான் நம்ம அந்த வீடியோவில் பார்த்தோங்க. ஃப்ரீ எஸ்எஸ்டி டோக்கன் எங்கே தருவாங்க, எப்போ தருவாங்கன்ற விவரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் இருக்குது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அலிபிரி மெட்டு வழியாக ஏறி வந்துடலாங்க. இந்த வீடியோவோட லென்த் அதிகமாக போகுதுன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவில், இந்த கோவிலை சுற்றி என்னெல்லாம் இருக்குது, மொட்டை அடிக்கிற இடம் எங்கே இருக்குது, லட்டு எங்கே தருவாங்க, அன்னதானம் எங்கே போடுவாங்க, இது போல் முழு விவரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறோங்க. ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா லென்த் அதிகமாக போகுதுன்றதுனால இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. நம்ம நம்மளுடைய இந்த ஆன்மீக சிறப்பு யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆன்மீக கண்டென்ட் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. அந்த வரிசையில் இந்தியா முழுக்க நாடெங்கும் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா பல கோவில்கள் சென்று நம்ம திருவிழாக்களையும் கோவில்களுடைய வரலாறுகள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்குங்க. அந்த வரிசையில் நான் அடுத்தடுத்த போகிற வீடியோ உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நம்மளுடைய இந்த ஆன்மீக சிறப்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரன்.